நல்ல கனவை கலைச்சிட்டான்டா. இந்த அலாரத்தை அடிக்க சொன்னா ஆட்டிட்டு இருக்கான்.
நல்ல கனவை கலைச்சிட்டான்டா. அந்த அலாரத்தை அடிக்க சொன்னா ஆட்டிட்டு இருக்கான் பாரு.
இத்தனை நாளா நான் தானே உன்னை காலையில எழுப்புனேன், என்னையே அடிச்சிட்ட பாத்தியா? யூத் சர்வீஸ் போயிருந்தா நீ இந்த மாதிரிலாம் பண்ண மாட்ட.
கொரோனா வந்த குரங்கு மாதிரி இருந்துட்டு நீ என்னைய நக்கல் பண்றியா? இரு இரு, ரெண்டு பேட்டரி கழட்டிடுறேன், அதோட நீ பேசவே மாட்ட. பா, நிம்மதியா போய் தூங்குறேன். ஹச்.
ஆ, நீங்க பைபிள் தானேங்க?
ஆமாப்பா, என்ன கொஞ்சம் பாரு, என் மேல எவ்வளோ தூசியா இருக்கு. ஆரம்ப காலத்துலலாம் ஷேரன் என்னை எப்படி பார்த்துப்பா தெரியுமா? இப்பெல்லாம் என்ன அவ தேடுறதே இல்லை, அவ மாறிட்டாப்பா.
என்னை அடிக்கும் போதே தெரியும் தான்.
Miss Sharon, you one text message. Miss Sharon, you one text message.
என்னது
Miss Sharon, you one text message.
Text message?
ஏம்மா, டெக்ஸ்ட் தாம்மா வந்திருக்கு, கையை கீழே போடுமா.
கூ கூகுள் அசிஸ்டன்ட் ஊர்ல இருக்க எல்லாருக்கும் நல்ல வாய்ஸா கொடுத்துருக்கான். எனக்கு பாரு எவ்வளவு கேவலமா கொடுத்துருக்கான்.
உங்க மூஞ்சிக்கு இதுவே ரொம்ப பெருசு மிஸ் ஷாரன்.
ஆ, பெருசுதான் பெருசுதான். என்ன கால் வந்திருக்கா என்ன?
சொல்றேன்ல, டெக்ஸ்ட் தான் வந்திருக்கு.
ஓ, டெக்ஸ்டா? நான் கூட கால் வந்துச்சோன்னு நினைச்சேன். எத்தனை நோட்டிஃபிகேஷன், எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்றேன். Tomorrow I will meet, reply, bye.
ஏம்மா கிச்சு கிச்சு மூட்டுற? முதல்ல கையை கீழே போடுமா.
ஏமா டச் ஃபோனுன்ற இவ்வளோ கூட டச் பண்ண விடலனா எப்படி? முதல்ல பழைய மாடலை மாத்திட்டு புது மாடலை வாங்கணும்.
காலைல ஏஞ்சி வாய் கழுவாம வாட்ஸ்அப் பார்க்குற, ஃபேஸ் வாஷ் பண்ணாம ஃபேஸ்புக் பார்க்குற, டீ குடிக்காம ட்விட்டர் பார்க்குற, இன்ட்ரெஸ்டே இல்லாம இன்ஸ்டாகிராம் பார்க்குற, நீ என்ன பேசுறியா? உன் ஹிஸ்டரி எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. ஆனா ஒன் இதெல்லாம் வேற டெலிட் பண்ணிடலாம். ஆனா ஒண்ணு, லிஸ்ட்ல உன் பேர் கன்ஃபார்ம் அடி.
என்னது ஹிஸ்டரிலாம் இருக்கா? கூகுள் ஆண்டி, கூகுள் ஆண்டி, உங்க கையை காலா நினைச்சு கும்பிட்ற கூகுள் ஆண்டி, அதெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க Google aunty.
Battery low, battery low.
Battery லோவா? நீ பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு நான் பேசினா மட்டும் பேட்டரி லோன்ற. இரு இரு, முதல்ல போனை மாத்துறேன். எங்க இந்த சார்ஜரு? எங்க இந்த சார்ஜரை காணுமே?
தேடுறான் பாரு, தேடுறான் பாரு. டேய், நான் கீழே இருக்கேன்டா. டேய், கீழே பாருடா.
ஓ, இங்க இருக்கியா? வா வா.
சார்ஜர் போட்டு சுவிட்ச் ஆன் பண்ணாமே போறான் பாரு. அப்புறம் சார்ஜ் போட்டுட்டு சார்ஜ் ஏறலன்னு என்ன வந்து திட்ட வேண்டியிருக்கு.
ஆ, சாரிப்பா, போட்டேன். சரி, நம்ம டிவி பார்ப்போம். எங்க இந்த ரிமோட்டை காணோம்? டிவி பார்ப்போம். டிவி பார்ப்போம்.
தாசரே தரணியை ஆழ்வார் நேசருக்கு சொந்தமாக்குவோம்.
ஐ, ஜான் பாடுறாரு. ஆனா ஏன் இவ்ளோ கேவலமா பாடுறாரு? வேற சேனல் பார்ப்போம்.
அல்லேலூயா ஓசன்னா.
சோ வேற சேனல் நியூஸ் பார்ப்போம்.
இன்றைய முக்கிய செய்திகள். மாணவர்களிடையே மோதல்.
சே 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 சே, ஒரு டிவி பார்க்க முடியுதா? நியூஸ் போட்டா இங்க அவன் அடிச்சுக்கிட்டான், இங்க இவன் செத்து போயிட்டான்னு. ஒரு நியூஸ் சேனல் கூட பார்க்க முடியாம பண்ணிட்டீங்களா டேய். சரி, வேற பார்ப்போம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறோம். ஆதியாகமம் ஒன்று ஒன்று என்ன சொல்லுதுன்னா,
ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணா? நான்லாம் என்ன ஆகுமோ உபாகமோன்னு என்ன ஆகும் ஒண்ணு ஒன்னு ஒண்ணு ஒண்ணு வரைக்கும் போயிட்டேன். பாஸ்டர் இப்பதான் ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணுன்றாரு. ஐயோ, சர்ச்சில் தான் டிஸ்டர்ப் பண்றாருன்னா இங்கேயும் வந்துட்டாரா? நான் டிவி ஆஃப் பண்ணிடுறேன் பாஸ்டர். என்ன ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. முதல்ல புது ரிமோட் வாங்கணும்.
என்னய்யா, என்ன ஏன் திட்டுறேன்? உனக்கு யூஸ் பண்ண தெரியலன்னு சொல்லு. உட்காரும் போதும் படுக்கும் போதும் வச்சிருந்தேன், அப்புறம் போட்டு உடைச்சிறேன்.
ஆளாக்கு சைஸ்ல இருந்துட்டு நீ என்னையே நக்கல் பண்ற. இரு இரு, உடச்சு போட்டுறேன் இரு.
ஷேரன்,
யாரு?
என்ன தெரியுதா?
உங்களை போய் தெரியாம இருக்குமா பைபிள்? நான் அதுவும் கிறிஸ்துவ பிள்ளை வேற, உங்களை தெரியலனா வெளியில அசிங்கம்.
நல்ல வேளை என்ன ஞாபகம் வச்சிருக்கிறியே இத்தனை நாளா. இப்போல்லாம் இந்த ஃபோனு டிவி வந்ததும் நீ அதுக்கு தான் டைம் ஸ்பெண்ட் ஆரம்பிச்சிட்ட. நீ மாறிட்ட ஷேரன்.
ஆமா பைபிள், அது இல்லாம லைஃப் எப்படி ரன் பண்றது?
அப்போ உனக்கு இதுதான் முக்கியமாயிடுச்சுல.
ஆமா பைபிள், அது இல்லாம எப்படி லைஃப் ரன் பண்றது? எனக்கு அதுதான் முக்கியம் பைபிள்.
ஆமா, அவனுக்கு என்ன தேவையோ அது தேவையான நேரத்துல கொடுத்துட்டு இருக்கோம். அவன் கோவமா இருந்தா காமெடி சேனல் போட்டு காட்டுறோம், சோகமா இருந்தா லவ் சாங் போட்டு காட்டுறோம், அவனுக்கு போர் அடிச்சா ஸ்போர்ட்ஸ் போட்டு காட்டுறோம். இதெல்லாம் உங்களால செய்ய முடியுமா?
ஆமா ஆமா, கரெக்ட்ல.
டேய் நிறுத்து நிறுத்து. அவன் உன்னை விட என்னதான் அதிகமா யூஸ் பண்றான். நீலாம் பழைய ட்ரெண்டு, நான் தான் புது ட்ரெண்டு.
அதுவும் கரெக்ட் தான்.
அவன் போடுற ட்ரெஸ்ல இருந்து சாப்பிடுற சாப்பாடு வரைக்கும் என் மூலமா தான் ஆர்டர் பண்றான். இப்ப போட்டுருக்க ட்ரெஸ் கூட என்கிட்ட தான் ஆர்டர் பண்ணான்.
அப்போ உனக்கு இதுதான்
அவன் யார்கிட்ட ஃபோன் பண்ணணும்னு நினைச்சா கூட என் மூலமா தான் ஃபோன் பண்ணுவான்.
அப்போ உனக்கு இதுதான் முக்கியமாயிடுச்சுல?
ஆமா பைபிள், அது இல்லாம லைஃபே இல்ல.
அப்போ நான் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். இதெல்லாம் வச்சுக்கிட்டு உன்னால இயேசுப்பாட்ட பேச முடியுமா?
முடியாது பைபிள்.
அதுதான் சொல்றேன், நீ மாறிட்ட ஷேரன்.
இல்ல பைபிள், நான் மாறல.
நீ ஆ- நீ ரட்சிக்கப்பட்டிருக்க ஷேரன். காலையில அதிகாலையில அலா அலாரம் அடிச்சு எந்திரிச்ச உடனே நீ பைபிளை தான் முதல்ல தேடுவ. ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்றதா நீ முக்கியத்துவமா வச்சிருந்த. இப்போ நீ பாரு, இப்போ நீ எதை முக்கியத்துவமா வச்சிருக்கிற? நீ மாறிட்ட ஷேரன்.
இல்ல பைபிள், நான் மாறல.
நீ பாவத்துக்கு அடிமையாயிட்ட ஷேரன்.
இல்ல பைபிள், நான் அடிமை ஆகல.
நீ இயேசுப்பாவை விட்டு விலகிட்ட ஷேரன்.
இல்ல, நான் விலகல. இல்ல, நான் மாறல, மாறல, மாறல.
நல்ல கனவை கலைச்சு.
என்னது இது கனவா? அலாரம் வேற அடிச்சிட்டு இருக்கே, ஆஃப் பண்ணலாம். இது ஏன் பைபிள், இதை நான் மிஸ் பண்ண மாட்டேன், எனக்கானது. நல்ல வேளை நான் கூட என் என்னையே நான் ஏமாத்திட்டு இருந்தேன். ஆனா ஏசப்பா என்னை கனவு மூலமா பேசிட்டாரு. இனிமே நான் திருந்தி இந்த பைபிளுக்காகவும் ஏசப்பாக்காகவும் வாழ்வேன்.
யாருக்கு முதலிடம்? இந்த உலகத்தில் இருக்கிற நாம் யாருக்கு முதலிடம் கொடுக்கிறோம் என்று பார்த்தால், பெரியவர்கள் சில பேர் குடும்பத்துக்கு முதலிடம் கொடுக்கிறார்கள், சிலர் உறவுக்கு, சிலர் வேலைக்கு, சிலர் பணத்துக்கு, சிலர் வீடு, வாகனம், விலையுயர்ந்த ஆடைகள், ஆபரணங்கள்னு அதற்கு முதலிடம் கொடுக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் உடல் சிலர் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து ஐந்து மணிக்கே எழுந்து வேதத்தை படிக்காமல், ஜெபம் கூட பண்ணாமல் வாக்கிங், உடற்பயிற்சின்னு போறாங்க. வாலிப பிள்ளைகள் அழகுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேவனை விட்டு மறந்து தூரம் போகிறார்கள். சிலர் நண்பர்களுக்கு முதலிடம், போதைப் பொருட்களுக்கு முதலிடம் கொடுத்து அடிமையும் ஆகிவிடுகிறார்கள். செல்போனுக்கு முதலிடம் கொடுத்து நாள் முழுவதையும் அதற்கே செலவழிக்கிறார்கள். வீட்டில் நேரம் போகலை என்று சொல்லி டிவியை பார்த்தும் அதே போல தங்கள் நேரத்தை செலவழிக்கிறார்கள். சிறு பிள்ளைகள் விளையாட்டு, வீடியோ கேம், கார்ட்டூன் நிகழ்ச்சி இதற்கு முதலிடம் கொடுத்து பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் தேவனை விட்டு தூரம் போகிறார்கள். நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்து ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பவுல் சொல்வது போல், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் என்ற வசனம் மூலம் அறியலாம். மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் இப்படியாக சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். தேவனை தேடுங்கள் என்றால் தேவாலயங்களிலோ அவர் பிறந்து வாழ்ந்த இடங்களிலோ தேடு காணாமற் போனவர்களை தேடுவது போல் தேடுவதல்ல. இதோ அவர் தம்முடைய சத்திய வசனத்தை நம் அனைவருடைய கரங்களிலும் கொடுத்திருக்கிறார். இதற்கு நம்முடைய நேரத்தை கொடுத்து இதை வாசித்து இந்த வார்த்தைகளை தியானித்து அதன்படி நடப்போமானால் நாம் தேவனை தேடுகிறவர்களாயிருப்போம். இந்த வேதாகமம் என்பது சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் தேவனின் குரலே அன்றி வேறல்ல. இந்த வேதாகமம் நம்முடைய ஜீவனாகவும் நம்முடைய ஒளியாகவும் நமது பாதுகாப்பாகவும் நமது மகிழ்ச்சியாகவும் பகலில் மேகஸ்தம்பமாகவும் இரவில் அக்கினி ஸ்தம்பமாகவும் வாழ்நாள் முழுவதும் நமது வழிகாட்டியாகவும் இருக்கும். வேதத்தை நாம் தூக்கி சுமக்கும் போது வேதம் நம்மை தூக்கி சுமப்பதோடு நம்மை நல்வழிப்படுத்தவும் ஆசீர்வதிக்கவும் ஆயத்தமா இருக்கு. இந்த கதையில் வந்தது போல நம்ம சிலர் வாரத்தில் ஆறு நாட்களும் தங்களுடைய வேதத்தை கண்டும் காணாமல் அதை தூசி படியும் வரை விட்டுவிட்டு அதை மறந்து தேவனுடைய ஆலயத்திற்கு வரும்போது மாத்திரம் அதை நினைவு கூறுகிறவர்களா இருக்கிறோம். இப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு ஏற்றதல்ல. Dusty Bible leads to dirty life. அதாவது தூசி படிந்த வேதாகமம் தூய வாழ்வை தராது. இது நம்மை தேவனை விட்டு தூரப்படுத்துகிற காரியமா இருக்கிறது. அதனால் இனிமேல் நாம் எப்படி முதலில் தேடுவோம் என்று நம்மை நாமே நிதானித்து சிந்திப்போம், சீர்படுவோம். எப்படி வாழ்கிறீர்கள் என்பதை குறித்து கவனமாக இருங்கள். ஏனெனில் சில மனிதர்கள் வாசிக்கக்கூடிய ஒரே வேதாகமம் நீங்களா கூட இருக்கலாம். Praise the Lord.